Guys, today easy and டேஸ்டியான சத்து மாவு போளி ரெசிபி தான் கைஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் two K daily one recipe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒன் கப் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு அதே கப்பில் வந்துட்டு ஒரு ஹாஃப் கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நம்ம வந்து வெல்லம் நல்லா கரைய விட போகிறோம். கரைச்சிக்கோங்க நல்லா வெல்லத்தை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வெல்லம் வேகமாக கரைஞ்சிரும் கைஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மணி கொதிச்சு வரும் கைஸ். வெல்லம்லாம் கரைஞ்சி ஃபுல் வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சத்து மாவு வந்து ஒன்றரை கப் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கோங்க. ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம வந்து வெல்லத்தோட நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். இதுதான் நம்ம வந்து போலி ரெடி பண்ணுறதுக்கானது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வெல்லமும் கரைஞ்சி ஒரு லிக்விட் தன்மையில் இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த லிக்விட் தன்மையில் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு கப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி விழுந்துடும். நம்ம இன்னொரு கப் ஆட் பண்ணிக்கலாம், அந்த ஹாஃப் கப்பை. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்டவ்வை இப்போ வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்படியே அந்த சத்து மாவு வந்து திரண்டு வரும். லட்டு பிடிக்கிற தன்மை மாதிரி திரண்டு வர லெவலில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், நமக்கு உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கோதுமை மாவு வந்து ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒன் டம்ளரில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு வந்து ஒரு கப் டம்ளரில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு பண்ணி வைங்களேன், அதுக்கேற்ற மாதிரி அந்த பதத்துக்கே பிணைஞ்சிக்கோங்க கைஸ். நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெய் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு மாதிரியே வந்துடும். அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி டைட்டாக அழுத்தி பண்ணிங்க. நம்ம கடைசியில் மாவு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அதாவது சப்பாத்தி மாதிரி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு மாதிரி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எத்தனை வருதுன்னு சொல்லிட்டு பிரிச்சிடலாம். நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ரவுண்ட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு எனக்கு வந்து ஏழு கிடச்சிச்சு கைஸ். அப்புறம் வந்து சப்பாத்தி கட்டையில் வந்துட்டு அதை எப்பயும் போல் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி தேய்ப்போல் அதே மாதிரி தேய்ச்சிட்டு லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப லேசாக தேய்ச்சிட்டேன் கைஸ். அதனால் உள்ளே வந்து ஸ்டஃபிங்கை நல்லா லேசாக தேய்ச்சி பெருசாக ஆக்கிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு ஒல்லியாக கிடச்சிருக்குல்ல, நான் உள்ள ஸ்டஃபிங்கை வந்து வச்சுட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி தேய்க்கிறப்ப அப்படியே நான் அழுத்தி தேய்க்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லேயரை வந்து கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்றை மட்டும் நான் அப்படி தேய்ச்சிட்டேன். அடுத்து ஃபுல்லாக நான் தடிமனாக தான் தேய்ச்சேன். நீங்கள் வந்து தடிமனாக தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். லைட்டாக தடிமனாக தேய்ச்சிட்டு நல்லா வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் நல்லா ஒரு கட்டையான பதத்துக்கு தேய்ச்சிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வெளியில் வராமல் இருக்கும். ஸோ நல்லா இந்த லெவலுக்கு தேய்ச்சிட்டு நான் வந்து இந்த டயத்தில் ஸ்டஃபிங் உள்ளே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வைக்க போயிட்டேன் காய்ஸ். ரொம்ப டைட்டெல்லாம் தேய்க்கலை. இதில் வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு நான் வந்து க்ளோஸ் பண்ணுறப்ப எனக்கு வந்துட்டு மாவு வெளியிலே வரலை. நான் அதே மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு தேய்ச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படி தேய்க்காமல் இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நல்லா கையை வச்சு அழுத்தி ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கட்டை வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெளில வராமல் இருக்கும் காய்ஸ். நான் இப்போ தேய்ச்சி பார்க்குறேன், அப்படியே எதுவுமே வெளிலையே வரலை. அதே மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் ஸ்டஃபிங் அதான் ஓகே கட்டையாக தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சேன். அதனால் ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்குது. இதே மாதிரி நானும் கொஞ்சம் பெருசாக தேய்க்கலாம்னு சொல்லிட்டு தேய்ச்சேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து வச்சாச்சு. இந்த லெவலுக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தேய்ச்சி எடுத்துடலாம் கைஸ். ஏழு இருந்துச்சுல, ஏழையுமே இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் எத்தனை தேவையோ அத்தனை முன்னாடியே பார்த்துட்டு ஸ்டஃபிங் அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே அப்படியே அதை மட்டும் தேய்ச்சி நீங்கள் ரொட்டியாக சுட்டுக்கலாம். அவ்வளோதான் கைஸ், நான் ஏழையுமே தேய்ச்சி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசை தவா வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒவ்வொரு போலியாக எடுத்து போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்ச ஏழையுமே எடுத்து இந்த மணி கடகடன்னு நானும் போட்டு வச்சுட்டேன். தோசை ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு இது வந்து போடுறதுக்கு லேட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கல் வந்து சூடாகிறதுனால எல்லாமே சர சர சரன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், நம்மளுக்கு வந்துட்டு ஏழையுமே போட்டி முடித்தோடனே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. போலி வந்து ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். அருமையாக டேஸ்ட் இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சர்வ் பண்ணி பார்க்கலாமா? கைஸ், நம்ம ஈஸி அண்ட் டேஸ்டியான ஹெல்த்தியாக ஒரு சத்து மாவு வச்சு உள்ள ஒரு போலியை ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் கைஸ். அப்படியே எடுத்து எடுத்து நானும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். செம்மையாக ரெடி ஆயிருந்துச்சு காய்ஸ். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு காய்ஸ். உள்ள சத்து மாவு எல்லாமே செம்மையாக வந்து நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங். Bye bye guys.